ஒரு நாள் மாலை நேரத்துல சூரியன் மெதுவா மறைய ஆரம்பிச்சது. அந்த ஊரோட கடைசி தெருவுல ஒரு வீடு மட்டும் தனியா நின்னுட்டு இருந்தது. அந்த வீட்டை பத்தி அந்த ஊர்ல பல பேர் பலவிதமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ள யாரும் போனதே கிடையாது. யாரும் போகிறதுக்கும் பயப்படுவாங்க. அர்ஜுன் என்ற ஒரு தைரியமான சிறுவன் மற்றும் அவனோட தங்கை மீரா இருவரும் அந்த வீட்டுல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. மாலை நேரத்துல நல்லா காத்தடிக்க ஆரம்பிச்சது. அந்த ஊர்ல இருக்கிற மரங்கள்லாம் நல்லா ஆட ஆரம்பிச்சது. அந்த வீட்டோட ஜன்னல் கதவுகள் எல்லாம் சத்தம் போட்டபடியே இருந்தது. மீரா பயந்து சொன்னாள், அண்ணா எனக்கு பயமா இருக்கு. அர்ஜுன் சிரித்து கொண்டே சொன்னான், பயப்படாத, நாம பார்த்துட்டு மட்டும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இருவரும் வீட்டிற்குள்ளே நுழைந்தார்கள். உள்ளே ரொம்ப இருட்டா இருந்தது. ஏதோ பழைய வாசனை காற்றுல வீச ஆரம்பிச்சது. தரையில் பழைய பொம்மைகள், செவுரு முழுக்க நிறைய கீறல்கள், யாரோ இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்திருக்காங்க போல அப்படின்னு பேசிக்கிட்டே மெதுவா உள்ள போயிட்டு இருக்காங்க. திடீரென சுவற்றில் ஒரு நிழல் நகர்ந்தது. மீரா கிசுகிசுத்தாள், அண்ணா அங்கு ஏதோ நகர்கிறது என்று. அதே நேரத்தில் ஒரு மெழுகுவர்த்தி தானாக எரிய ஆரம்பித்தது. ஒளி நடுங்கியது. வீடு இன்னும் பயங்கரமாக மாறியது. டப் என்று சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்ததும் கதவு தானாக மூடியிருந்தது. இருவரும் திரும்ப பார்த்தார்கள். கதவு பூட்டியிருந்ததால் வெளியேயும் செல்ல முடியவில்லை. மீரா பயந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தா. நம்ம மாட்டிக்கிட்டோமா? அர்ஜுன் கதவை தட்டி பார்த்தான். ஆனா கதவு திறக்கவே இல்லை. அப்போ ஒரு குழந்தை சிரிப்பது போல் சத்தம் கேட்டது. அந்த சிரிப்பு சத்தம் வீடு முழுக்க கேட்டது. ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிற மாதிரி இருந்தது. விளக்கு பிளிக் பிளிக் என்று அணைந்தது. வீடு முழுக்க இருட்டாக மாறியது. வீட்டில் ஒரு குரல் கேட்டது. மெதுவாக, யாராவது இருக்கீங்களா? மீரா நடுங்கினாள். அர்ஜுன் தைரியமாக சொன்னான், நாங்க இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். நீ யார் என்று கேட்டான். அப்போது ஒரு கருப்பு நிழல்ல யாரோ ஒரு உருவம் மாதிரி தெரிஞ்சது. அதோட கண்கள் மட்டும் ஒளிச்சது. அந்த நிழல் ரொம்ப சோகமா இருந்தது. நான் தனியாக இருக்கிறேன் என்று அந்த நிழல் சொல்லியது. அந்த நிழல் ஒரு பழைய புகைப்படத்தை காட்டியது. அதில் ஒரு சின்ன குழந்தை தனியாக உட்கார்ந்திருந்தது. அர்ஜுன் மெதுவாக கேட்டான், நீ இங்கே ஏன் இருக்கிறாய்? அந்த நிழல் சொன்னது, யாரும் என்ன நினைக்கல, எல்லாரும் என்ன மறந்துட்டாங்க.
மீரா முன்னால் வந்தாள். பயத்தை மறந்து அந்த நிழலின் கையை மெதுவாக பிடித்தாள். அந்த நொடியில் வீட்டில் ஒளி பரவியது. இருட்டு மெதுவாக குறைந்தது. அந்த நிழல் ஆச்சரியப்பட்டது. நீங்க பயப்படவில்லையா? மீரா சிரித்தாள். நீ நல்லவன்தான், நாங்க ஏன் பயப்படணும்? அந்த நிழலும் சிரித்தது. வீட்டின் சுவர்கள் புதிதாக மாறியது. காற்று சத்தம் இனிமையாக மாறியது. அந்த நிழல் மெதுவாக ஒளியாக மாறியது. அதன் முகத்தில் ஒரு அமைதி. நன்றி என்று சொல்லி அது முழுமையாக ஒளியாக மறைந்தது. கிளிக் என்று கதவு சத்தம் கேட்டது. வெளியே சூரிய ஒளி பிரகாசமாக இருந்தது. அர்ஜுனும் மீராவும் வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். இருவரும் நிம்மதியாக சுவாசித்தார்கள். அடுத்த நாள் அந்த வீடு ஒரு சாதாரண வீடு மாதிரி இருந்தது. கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இனி அந்த வீடு பயமில்லை என்று பேசினார்கள். அர்ஜுன் மெதுவாக சொன்னான், பயத்தை விட அன்புதான் உண்மையான சக்தி. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், பயத்தை அன்பால் வெல்ல முடியும். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப்.